ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொள்ளு மசியல். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் கொள்ளு எடுத்து கல்லெல்லாம் நீக்கிட்டு கழுவி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். சாம்பார் வெங்காயம் 10, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தனியா 1.5 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், பூண்டு 3 பல், காய்ந்த மிளகாய் 2, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம கொள்ளு பருப்பு மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கொள்ளு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதோட எடுத்து வச்சுக்கூடிய தனியாக, எடுத்து வச்சுருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயம், மஞ்சள் தூள், தக்காளி, காஞ்ச மிளகாய், ஜீரகம், பூண்டு, பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டுட்டு கொள்ளு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இப்போ குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ஒரு 4 விசில் விடணும். இப்போ கொள்ளு பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். 4 விசில் விட்டு இறக்கிருக்கிறேன். ஸ்டீம் நின்றுச்சு. கொள்ளு நல்லா வெந்துருச்சு. கொள்ளு தண்ணியை நம்ம இப்போ வடிகட்டி வச்சுக்கலாம். இது வந்து ரசம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் வந்து ரசம் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த கொள்ளு பருப்பு வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் நீக்கும், தொப்பையை குறைக்கும். வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னா இந்த கொள்ளு பருப்பு நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதை வடிகட்டின தண்ணியை எடுத்து வச்சிடலாம். அப்புறமா ரசம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கொள்ளு பருப்பை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு தான் இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்போ தான் நல்லா மசியல் மாதிரி வரும். இது எப்படி கரண்டியில் லைட்டாக அப்படியே ஒரு கலர் கிளறி விட்டுட்டு ஃபேனு கீழே ஆற வச்சுடுங்க. இது ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வேக வச்ச கொள்ளு பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும்.
இதில் நம்ம காரம் எல்லாமே போட்டுருக்கனால எதுவுமே போட வேண்டியதில்லை. தேவை எவ்வளோ எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொர கொரப்பாக போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரை மூடி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இப்போ நம்ம கொள்ளு பருப்பை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இது வந்து நீங்கள் மொத்தமாக அரைக்கும்போது ஜாரில் அரைக்கிறதுக்கு திணறும் அது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் போட்டுடலாம். இப்போ அரைச்ச கொள்ளை வந்து பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ தாளித்து ஊற்றிடலாம். கொள்ளு மசியலுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் வந்து தாளிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். நல்லெண்ணெய் தான் வந்து கொள்ளு மசியலுக்குள்ள டேஸ்ட்டை வந்து இன்னும் கூட்டி கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெய் தாளித்து கொட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தாளித்த நல்லெண்ணெயை நம்ம இந்த கொள்ளு மசியலில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை நல்லெண்ணெய் தான் இதில் டேஸ்ட்டே கொடுக்கும். இது சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ கொள்ளு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.